ஆதரவற்றோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கோவிந்த அக்ரஹாரம் கிராமத்தில் டாக்டர் அப்துல் கலாம் மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையின் சார்பில் டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் அவர்களின் தொண்ணூத்தி நான்காவது ஆண்டு பிறந்தநாள் விழா கேட்டு வெட்டி இனிப்புகள் வழங்கி பட்டாசுகள் வெடித்து ஆதரவற்றோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அப்துல் கலாம் மனிதரை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையின் சார்பில் அதன் தலைவர் அப்துல் கலாம் மற்றும் வாட்டர்மேன் முனிசாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வழங்கிய சிறப்பு அழைப்பாளர்களாக பீகிப்பள்ளி முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் சைதன்யா அருண்குமார் ஓசூர் ஸ்கிராப் டீலர் அசோசியன் சங்கத்தின் தலைவர் கே முருகன் முத்துமாரியம்மன் கோவில் ஆலய அறக்கட்டளை செயலாளர் ராஜ் சரவண பெருமாள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள் மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பஞ்சாயத்து உறுப்பினர் ரவி முனிராஜ் வினோத்குமார் சீனா பேகப்பள்ளி தஸ்தகிர் ஈபி முபாரக் நசுரத்துல்லா நசுருல்லா சையத் ஜாக்கீர் பாமிகா வெகடேஷ் கிருஷ்ணமூர்த்தி சலாபுரி ஈபி சீனிவாஸ் மெடிக்கல் திருமூர்த்தி பாஜகவை சேர்ந்த சேகர் ஷங்கர் பாபு உள்ளிட்ட பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு ஏ ஜே அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது அருண்குமார் கோவிந்த அகரம் சார்ந்தவரும் அதாவது இன்னைக்கு கோவிந்த அகராம் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக அன்னார் அப்துல் கலாம் அவர்களை பிறந்த நாள் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த விழாவிற்கு பொறுப்பேற்று தலைமை தாங்கிய கலாம் என்ற ஒரு நண்பர் பல ஆண்டுகளாக அவரோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அதே மாதிரி நலத்திட்ட உதவிகள் பாத்தீங்கன்னா இந்த நாள் வந்து ஒரு குறைஞ்சது பேருக்கு வந்து அஹ் ஏழை மக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உண்டான பல நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார் அதே மாதிரி அப்துல் கலாம் பத்தி சொன்னோம் அப்படின்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்ல எந்த ஒரு ஜாதி வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் இயல்பா பழகக்கூடிய ஒரு தலைவர் குடியரசுச் செயலாக பணியாற்றினார் அணுகுண்டு சக்தியின் பார்க்கும் போது இந்த உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம் அவரோட சிறப்புகள் சொல்லிவிட்டா இன்னைக்கு எல்லாமே சொல்லலாம் அந்த அளவுக்கு சிறப்புகள் ராமேஸ்வரத்துல பிறந்து அவர் வந்து இந்தியா அதாவது மேல் படிப்பு அதாவது இன்ஜினியரிங் படித்து இந்தியாவுக்காக பல நல்ல திட்டங்கள் கொண்டு வந்த ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம் மென்மேலும் இங்க கோவிந்தகரன் மக்கள் சார்பாக நம்ம நம்ம நண்பர் கலாம் அவர்களும் அவங்களோட நண்பர்களும் எங்க சார்பாக அவருக்கு வாழ்த்து இதே மாதிரி வரப்போகின்ற காலகட்டங்களில் நல்ல உதவிகள் செய்து இதை வந்து ஒரு சிறப்பாக ஒரு பிறந்த நாள் கொண்டாட கொண்டாட செய்யணும் அப்படின்ட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம் இந்த வாய்ப்பு கொடுத்த சங்கத்துக்கும் நன்றி கூறு விடைபெறுவேன் நன்றி வணக்கம் இன்று நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய நாட்டின் ஒரு பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நாள் நம்முடைய இந்தியாவையே இந்தியாவை உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைத்த நம்முடைய ஏவுகணை நாயகர் டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் அவர்களின் ஏ ஏபிஜே அப்துல் கலாம் மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையின் சார்பாக இந்த அப்துல் கலாம் அவர்களின் தொண்ணூத்தி நான்காவது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது இந்த விழாவினை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற இந்த கோவிந்தகர் அவர்களுடைய பொதுமக்களுக்கும் மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையின் தலைவர் திரு நண்பர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அப்துல் கலாம் அந்த பேர்ல வச்சிருக்காரு இதே ஒரு அப்துல் கலாமுக்கு இந்த பெருநாள் விழா கொண்டிருக்கிறது அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவையும் நமது தமிழ்நாட்டையும் கூட தலைமுறை செய்தார் தமிழ்நாட்டிலே பொறுந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு சக்தியாக விளங்கி அதான் ஏவுகணை நாயகர் அப்படின்ற ஒரு பட்டத்தை பெற்றவர் முன்னாள் குடியரசு தலைவர் அவருடைய மிக சிறப்பாக கொண்டாடப்படி கொண்டாடி கொண்டிருக்கின்ற கரத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர் நண்பர் அருண் அவர்களுக்கும் நேசிக்கும் அறக்கட்டளையினுடைய செயலாளர் பொருளாளர் நண்பர்களுக்கும் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை நண்பர்களுக்கும் இங்கே மிகப்பெரிய அளவிலே கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் குழந்தைகள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த பிறந்தநாள் விழாவிலே மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையின் சார்பாக ஒரு சில நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கிறார்கள் இந்த மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளை மேன்மேலும் பல நன்மைகளை செய்து பொதுமக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய பேகப்பள்ளி கோவிந்த மக்களுக்கு மேலும் மேலும் ஒரு நன்மைகளை செய்ய வேண்டும் நம்முடைய நண்பர் அருண் தலைமையில இது மேலும் மேலும் வளர வேண்டும் என்று இந்த விழாவிற்கு என்னை அழைத்த உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்